ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ள டிசம்பர் 31'குள்ள இந்த விஷயங்கள் எல்லாமே மேசராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். ஸோ அப்படி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டை நீங்கள் எப்படி வரவேற்க இருக்கீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025 வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் மேசராசிக்காரங்களுக்கு பொதுவான ஒரு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும், கிரகநிலைகளின் சார்ந்த நிலைகளை பொறுத்து தொழில், வேலை, நிதிநிலை, ஆரோக்கியம் அப்படின்றத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் முக்கியமான ஸ்தானத்தில் ஒரு சில கிரகங்கள் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. ஸோ இப்படி என்ட்ரி ஆகக்கூடிய இந்த கிரகங்கள் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அது மாதிரி உங்களுக்கு எச்சரிக்கைகளை கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது மேசராசி ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தேனீக்களை போல ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு நிலையை கண்டும் துவண்டு போகவே மாட்டாங்க. தான் தான் அப்படின்ற ஒரு கர்வம் இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். அதே போல் அதிகமாக முன்கோபம் படக்கூடியவர்கள். ஆனால் இவங்கள மாதிரி ஒரு பாசக்காரங்களையும் பார்க்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே நல்ல குணாதிசயங்களோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் பிறந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 8வது வீட்டில் உங்களுக்கு சூரியன் வந்து சஞ்சரிச்சிட்டு இருந்தார். இவர் பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் 16க்கு அப்புறமா மாறி 9வது வீடான பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். அதே போல் செவ்வாய் இந்த டிசம்பர் பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு 8வது வீட்டில் தான் இருந்தாங்க. ஆனால் டிசம்பர் 7ஆம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு மாறிட்டார். குரு 3வது வீட்டில் வக்ரகதியில தான் இருக்கிறாரு. ஸோ இதனால் தகவல் தொடர்பு, ஆவணங்கள், பயண முடிவுகள் அப்படின்றத எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்க்க வேண்டிய அவசியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. அதாவது நீங்கள் எங்கேயும் போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு போகலாமா வேணாமா அப்படிங்கிறதையே வந்து நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிக்கணும். தகவல் தொடர்பு, நம்ம ஒருத்தங்கள்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த விஷயத்தை அவங்கள்ட்ட பேசலாமா வேண்டாமா அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வந்து விடக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த டைமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக செக் பண்ணணும் அப்படின்றத குரு பகவான் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அதனால் நீங்கள் என்ன செஞ்சாலும் யோசிச்சு செய்யுங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை வந்து கொடுப்பாரு. என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னா உங்களுடைய ஒழுக்கத்தையும் நீண்ட கால வளர்ச்சிக்கான அடித்தளத்தையும் அமைத்து கொடுப்பாரு.
ஸோ நீங்கள் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான வாழ்க்கை முறையில் இருக்கணும், எப்படி வந்து நல்லது கெட்டதெல்லாம் சரி பார்த்து செய்யணும், எப்படி ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் இப்போ தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்மளுடைய நடத்தையில் தான், நம்மளுடைய செயல்பாடுகளில் தான் நமக்கு மரியாதை கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும் அப்படின்றத வந்து சனி பகவான் வந்து உணர்த்தக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரியான விஷயத்துலலாம் நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து தெரிஞ்சுப்பீங்க. சனி பகவான் அந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புரிய வைப்பார். ஸோ இந்த கிரக நிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு வந்து அறிவுறுத்துறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுலேருந்து என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிசம்பருடைய முற்பாதியில் 8வது வீட்டில் பல கிரகங்கள் வந்து இருக்க போகுது. ஸோ பல கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் உணர்வுபூர்வமாக தான் இருக்கும். ஒரு சில சவால்கள் இருக்கும். மறைமுகமாக பிரச்சனைகளை வந்து கையாளுறது, திட்டமிடுதலுக்கான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன விஷயம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான சரியான திட்டமிடல் இருக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய முற்பாதியிலே வந்து நடக்கும். ஆனால் மாதத்தினுடைய பிற்பாதி போக போக 9வது வீட்டில் ஒரு சில கிரகங்கள் வந்து சஞ்சரிக்க போகிறாங்க. ஸோ 9வது வீட்டில் கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கும் பொழுது உங்களுக்கு அது கண்டிப்பாக அதிர்ஷ்டகரமாக தான் இருக்கும். கண்டிப்பாக பின்னாடி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதாவது நீண்ட தூர பயணம், உயர்கல்விக்கான வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, தனிப்பட்ட வளர்ச்சியிலுடைய விரிவாக்கம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக நம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். ஸோ தன்னம்பிக்கை வந்து வளர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலைமையை வந்து இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க இருக்கு. ஸோ அடுத்ததாக நமக்கு முக்கியமானது அப்படின்னா நிதிநிலை. ஸோ பணம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பருடைய எண்ட்லேயாவது நமக்கு பணம் கிடைக்குமா, வருமானம் வருமா, நம்ம கொடுத்த தொகையாவது திரும்ப நம்ம கைக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பிறந்ததுலேருந்தே பணவரவு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. நீங்கள் கேட்டிங்கன்னா கூட கேட்டவுடனே கொடுக்குற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு திருப்தி கிடைக்கும். கடன்களை அடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஏதாவது ஒன்று செஞ்சு கடன்களை வந்து அடைச்சிடுவீங்க. சனியினுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை கொடுக்கும். நிதி விவகாரங்களில் வந்து கட்டுப்பாட்டோடு இருக்கணும், ஒழுக்கத்தையும் கடைபிடிக்கணும். ஸோ ஒழுக்க நெறிமுறைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது மேசராசிக்காரங்களுக்கு. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை வச்சு தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இதே இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தனுசு ராசிக்கு போவார். ஸோ தனுசு ராசிக்கு சுக்கிரன் போகிறதுனால முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏற்கனவே ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து இப்போ நீங்கள் லாபம் பார்ப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து கண்டிப்பாக இந்த டிசம்பருடைய இறுதியில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நிலம் அல்லது ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் மூலமாக லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே லேண்ட் எதுவும் வாங்கி போட்டிருக்கீங்க, இல்லை வீடு எதுவும் கட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு தொகை கிடைக்கும். இருந்தாலும் இந்த மாதம் டிசம்பருடைய நாட்கள் போக போக செலவுகளும் உங்களுக்கு இருக்குது.
செலவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் நிறையவே இருக்கும். அதனால் ஆடம்பர செலவுகளை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க. அத்தியாவசிய செலவுகளை செய்கிறது தான் உங்களுக்கு வந்து புத்திசாலித்தனமும் கூட. இந்த காலகட்டங்களில் தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும், அதே மாதிரி கொஞ்சம் பாதகமாக தான் இருக்கும். ஏன்னா மேசராசிக்காரங்களுக்கு தலைமை பண்பு, துணிச்சல் இதெல்லாம் வந்து இருக்கும். இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா உயரதிகாரிகளால் வந்து பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். ரொம்ப துணிச்சலாக செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு பெருமை கிடைக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் அதே சமயம் வேலைக்கு பஞ்சமே இருக்காது. வேலை பளுவும் அதிகமாக தான் இருக்கும். இந்த வேலை பளுவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதை கஷ்டம்னு நினச்சி நீங்கள் செய்யாமல் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுக்கள் கண்டிப்பாக கிடைக்காது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகையிலையும் வெற்றி இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சு காட்டி நீங்கள் நல்ல பேரும் வாங்க முடியும். இதே வியாபாரம் செய்யக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கடினமான உழைப்பு தேவைப்படுது. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிங்க அப்படின்னா தான் வியாபாரம் நல்லா நடக்கும். அதன் மூலமாக நல்ல பலன்கள் வந்து பார்ப்பீங்க. அதாவது முதல் பாதியை விட இரண்டாம் பாதி நல்லா இருக்கும். ஸோ டிசம்பர் 15 விட டிசம்பர் 15க்கு அப்புறமா அந்த 31க்குள்ளே உங்களுக்கு இன்னும் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆரோக்கியம் அப்படின்றது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய இடத்துல தான் இருக்குது. ஐந்தாவது வீட்டில் கேது இருக்கிறதுனால கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் கொஞ்சம் சவாலாக இருக்கும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். குருவினுடைய நிலை வந்து நல்லா இருக்குது அப்படின்றதுனால எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். ஸோ கவனத்தோடு இருக்கணும். இரண்டாம் பாதிக்கு அப்புறமா அதிர்ஷ்டஸ்தானத்தில் பலத்தில் உங்களுக்கு உயர்கல்வி இருக்குது. ஸோ அதனால் உயர்கல்வி பயிலணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடியவங்களாம் ரெண்டாம் பாதிக்கு அப்புறமா முயற்சி பண்ணுங்கள். டிசம்பர் 15க்கு அப்புறமா நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது சாதகமாக மாறும். டிசம்பர் 16க்கு அப்புறமா சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கி கொடுக்கும். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆற்றலை வந்து கொடுக்க போகிறாரு. செவ்வாய் அதிகமான ஆற்றலை கொடுத்தாலுமே கூட சின்ன சின்ன காயங்களை ஏற்படுத்திடுவார். ஏன்னா நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, துரு துருன்னு எல்லாத்தையும் செஞ்சு அடிபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ எந்த விஷயம் செஞ்சாலுமே நிதானமாக இருக்கணும், பொறுமையாக செய்யுங்க. இந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கக்கூடிய மேசராசி என்பர்கள்லாம் மீண்டு வரத்துக்கான வாய்ப்பு. நல்ல ஒரு உணவு சாப்பிடுங்க, உடற்பயிற்சி எடுத்துக்கோங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் பெருசாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கவே இருக்காது. குடும்பம் சார்ந்த விஷயங்களும் அப்படிதான். இந்த டிசம்பருடைய தொடக்கத்திலேயே குடும்ப உணர்வுகளில் உணர்ச்சி ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். தீவிரமான உரையாடல் கூட இருக்கும். கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொடுத்துடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மனஸ்தாபத்தை வந்து வளர்த்து கொடுத்துடும். ஸோ இது எல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிசம்பரில் நடக்கும். டிசம்பர் 20க்கு அப்புறமா உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஏன்னா அப்போது வந்து உங்களுக்கு செய்தது தவறு அப்படின்ற மாதிரியான உணர்ச்சிகள் எல்லாம் வந்துடும். ஸோ டிசம்பர் 20க்கு அப்புறமா உறவுகளுக்குள்ள பாசம், அரவணைப்பு, உற்சாகம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் வாழ்க்கை துணையும் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு வந்து ஒத்து போவாங்க, தன்னம்பிக்கை கிடைக்கும். உங்களுடைய அன்புக்குரியவங்களோட நீங்கள் மகிழ்ச்சியாக உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவீடு செய்ய முடியும். இது எல்லாமே எப்போ கிடைக்கும் அப்படின்னா மேசராசிக்காரங்களுக்கு டிசம்பர் 20க்கு அப்புறமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது.
ஸோ இவ்வளோ விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 31'குள்ளேயே வந்து மேசராசி என்பர்களுக்கு வந்து நடக்க இருக்குது. ஸோ என்னென்ன விஷயங்கள் எப்படி நடக்குது, எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், எப்படிலாம் செயல்படணும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட கிரகமைப்புகளின் மூலமாக பிரச்சனைகள் வந்து ஏற்படுது அப்படின்னா கிரகநிலைகள் சார்ந்த பரிகாரங்கள் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த வகையில் மேசராசி அன்பர்களே, முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த டிசம்பர் மாதத்தில் முழுக்க முழுக்க முருகன் வழிபாடு செய்யுங்க. வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுடைய குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லது. மேலும் செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமைகளில் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து நீங்கி போகும். இதெல்லாம் வழிபாடுகள் செய்யறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றவங்க ஆதரவற்ற இல்லங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யுங்க. ஸோ தெய்வீக வழிபாடுகளும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை நீங்கள் செய்துக்கோங்க. இந்த டிசம்பர் மாதம் சிறப்பாக இருக்கிறதுக்கு இந்த எளிமையான வழிபாடுகளை செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை மேசராசி என்பர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.